Hi KMF, welcome to TN 43 Kingmaker families. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற அன்பு உறவுகள் எல்லாத்துக்குமே நன்றி. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா வந்து நிறைய பேர்த்தோட ட்ரீம் அண்ட் பிளேஸ் நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம். எங்கே அப்படின்னா கோவா. நேற்று ஈவினிங்கே வந்து ரீச் ஆகிட்டோம். ஒரு பெட்ரோல் பங்கில் ஸ்டே பண்ணிவிட்டு இப்போ நம்ம கோவாவோட சிட்டிக்கு இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் சம்திங் இருக்காமா கோவாவோட சிட்டிக்கு போயிட்டுருக்கோம். ஆப்போசிட்டில் ரெண்டு சைக்கிள். ஓ, அவங்க பங்கமாக வராங்கப்பா, வேறு லெவலில். மீட் பண்ணணும் அப்படின்னாங்களா, பார்க்கலாம் எப்படின்னு. நம்மளை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இந்தியா ஃபுல்லாக ரைட் பண்ண போகிறீங்க அப்படின்னு. ஆமாம், இந்தியா ஃபுல்லாக all Indian bicycle rider ride this 8 month plan அப்படின்னு. வாவ் அப்படின்னு சொல்லி கையெல்லாம் கொடுத்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. சரி, எங்கே போகிறாங்கன்னா நம்மளோட ஊருக்கு தான் போகிறாங்க. கூடலூர், ஊட்டி அப்படின்ற இடத்துக்கு. மைசூர் போய் பெங்களூர், மைசூர், ஊட்டி, கூடலூர், ஊட்டி, அப்புறம் அப்படியே போய் மேட்டுப்பாளையம், சென்னை அப்படி கீழே இறங்குறாங்கப்பா. நம்ம ஊருக்கு போகிறாங்க. எல்லாம் வந்து இங்கிலீஷ்காரங்க தான். அண்ட் வேறு லெவலில் சூப்பராக இருக்குது. ஆனால் கோவாவில் சரியான ஒரு இதுங்க என்ன தெரியுமா, இந்த ஒரு வே தான். அதனால் வண்டியெல்லாம் மெதுவாகவே போகிறதில்ல, ஸ்வைங் ஸ்வைங் ஸ்பீடாக தான் போகுதே தவிர மெதுவாகவே போக மாட்டேங்குது. அதனால எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்குது கேமரா வச்சுக்கிட்டு, செல்லை வச்சுக்கிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு. நேற்று நைட்டு நம்ம வந்து பெட்ரோல் பங்கில் அலோவ் பண்ண கேட்டோம். கேட்டோடனே எஸ் டெஃபினெட்லி அப்படின்னாங்க. நானும் ஒரு 9 மணிக்கு அப்புறம் வந்து தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில் 6 மணிக்கெலாம் எழுப்பி விட்டாங்க. 6:30 மணிக்கு. இப்போ டைம் எவ்வளோனா 6:45 ஆயிடுச்சு. கோவாவோட சிட்டி போயிட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம கோவாவிலே ஸ்டே பண்ணிடுவோம், இன்றைக்கும் நாளைக்கும். ஏன்னா ஒரு 15 நாள் நம்ம தொடர்ந்து ரைடு பண்ணிட்டோம்.
அதனால் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போகலாமே அப்படின்னு சொல்லி இதாகிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம ட்ராவலில் எத்தனாவது நாள் அப்படின்னா 23வது நாள். 23வது நாள் இன்னையோட நேற்றோட 22வது நாள் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி 23வது நாள். கோவா தான் வந்து ரீச் ஆகிருக்கோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை KMF, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சீக்கிரமாகவும் போகலாம், நம்ம ரசிச்சுக்கிட்டும் போகலாம், சீக்கிரமாகவும் போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த நாள் நம்ம பயணம் வந்து மும்பைக்கு தொடரும். அப்புறம் குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப், ஹிமாலயன், ஜம்மு காஷ்மீர், லடாக். ரிட்டன் கீழே வந்தால் திரும்பவும் உத்தரகண்ட், நேபாள், உத்தரப்பிரதேஷ், மணிப்பூர், ஹரியானா சம்திங், அப்புறம் கொல்கத்தா, ஒடிசா, கொல்கத்தா, விஜயவாடா, சென்னை அண்ட் நீலகிரி, ஊட்டி, கூடலூர். அவ்வளோதான் நம்மளோட பிளானு. ஆனால் இது வரதுக்கே ஒரு 6 மாதம் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா சைக்கிள் தானே, கண்டிப்பாக 6 மாதம் ஆயிரும். பார்க்கலாம். இப்போ நம்ம லடாக் போய் சேர்றதுக்கே 2-3 மாதம் ஆயிரும் போல் நம்ம போகிறத பார்த்து. KMF கோவாவில் ஒரு சூப்பரான ஒரு பழத்தை காமிக்கிறேன். இதான் நம்மளோட மார்னிங் ஃபுட்டுன்னு நினைக்கிறேன். தெரியுதா? எல்லாருமே பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. முந்திரி பழம். ஓகேவா? இதுதான் முந்திரி பழம். எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதுதான் நமக்கு ஃபுட்டுங்க, வேறு வழி இல்லை. பசிக்கு உண்மையாலுமே சூப்பரான ஃபுட்டுப்பா. சரியான பசி. எங்கேயுமே கடை இல்லை. எல்லாமே ஹையஸ்ட் கடை தான் இருக்குது. எல்லாமே சரக்கு அந்த மாதிரி எல்லாமே தான் இருக்குது. எங்கேயுமே கடை இல்லை. தேடி பார்த்து எந்த ஒரு கடையுமே மளிகை கடை கூட இல்லைப்பா கோவாவில். அதுவும் அந்த பெங்களூர், அந்த இது மங்களூர் வர சைடில் பழம் கிடச்சி அந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் மாம்பழம் கிடச்சி அதை சாப்பிட்டோம். ஒரு மாடு நம்மளை முறைச்சி கொண்டு வந்துட்டு இருக்கு. ஹாய், இதாங்க கோவா. நான் கோவா எக்ஸ்போர்ட் பண்ணலை, இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி எதுவுமே எக்ஸ்போர்ட் பண்ணலை. பட்டு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கோவா ஓகே, பரவாயில்ல. இது வரைக்கும் நான் எந்த இடமும் சுற்றி பார்க்க இன்னும் போக கிடையாது. போனால் அது எப்படி இருக்குன்னு தெரில. பரவாயில்ல, it's okay. கோவா பரவாயில்ல. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா கோவாவிலேருந்து கோவா தான் போகிறோம். கோவா போயிட்டு வந்துட்டோம். கோவா மாவட்டத்துக்கும் வந்துட்டோம். ஆனால் கோவாவில் 2-3 இடங்கள் இருக்குது. அங்கே தான் போக போகிறோம். அண்ட் வந்து நம்மளை மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இந்த ஒருத்தர் சொல்லியிருந்தார். ஒரு அண்ணன், நம்மளோட அண்ணன் தான். யார் அப்படின்னா நம்ம கன்னியாகுமரியில் மீட் பண்ணி நமக்கு சென்ட் ஆஃப் பண்ணவர் தான். இப்போ கோவாவில் தான் அவர் இருக்கார். அங்கே வாங்க நான் பார்த்துக்கிறேன், ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஃப்ரீயாக போங்க அப்படின்னாரு. சரி, அவரை தேடி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
ரொம்ப டயர்டாகிடுச்சுப்பா. என்னென்னா ஒரு 25 கிலோமீட்டர் சம்திங் நம்ம தள்ளிக்கிட்டே தான் வந்துட்டுருக்கோம். அப்பாவே தான் அப்பு தான் இருக்குது, டவுனே கிடையாது. சரி கொஞ்ச நேரம் இப்போயாவது ரெஸ்ட் எடுக்கலாமேன்னு சொல்லி தான் நின்றுட்டேன். இப்போ டைம் எவ்வளோ அப்படின்னா 10 மணி. நம்ம 6 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு 6:30 மணிலேருந்து நம்ம தள்ள ஆரம்பிச்சுக்கிட்டே தான் இருக்கோம். இன்னுமே நம்ம தள்ளிக்கிட்டு தான் இருக்கோம். இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்றது தெரியலை. ஆஹா, ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ்ப்பா. எல்லாமே முந்திரி காடு, அப்புறம் தேயிலை, அந்த அந்த கிராண்டிஸ் மரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான் பெரும்பாலும் இங்கே நிறையா இருக்குது. அப்புறம் நிறைய காட்டு மரங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் காடாக இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப டயர்டாயிருச்சு. அப்போ மட்டும்தான் இருக்குது. இப்போ என்கிட்ட எனர்ஜி எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் உறிஞ்சிருச்சுப்பா. வெயிலும் அடிக்குதா, அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் எனர்ஜியே இல்லை. இன்னும் ஒரு எத்தனை கிலோமீட்டர் சம்திங்னா ஒரு 60 கிலோமீட்டர் சம்திங் இருக்குது நம்ம பனாஜி போகிறதுக்கு. அது டவுனாக இருக்குமான்னு நினைக்கிறேன். டவுனாக இருக்குமா என்னென்னு தெரியலை. பட் நம்ம சீக்கிரமாக போய் ஆகணும்ப்பா. ஒழுங்காக விளாக் எடுக்க முடியலை. பசி வேறு, இன்னும் சாப்பிடவே இல்லை. 10 மணி ஆயிடுச்சு. ஏன்னா ஃபுல் கடையே இல்லை, எல்லாமே இருக்குது. பட் எல்லாமே நைட்டு தான். அதுவும் எல்லாமே அந்த சரக்கெல்லாம் ஓப்பனாகவே வச்சுருக்காங்கப்பா. கோவாவில் தானே ஃபேமஸ்ஸு, சரக்கெல்லாம் ஓப்பனாகவே வச்சுருக்காங்க. அதான் கவர்மெண்ட் பஸ் போல். எவ்வளோ காமெடியாக இருக்குல்ல. ஆனால் இந்தியாவிலேயே ஸ்மால் ஸ்டேட் கோவா தான். அதுக்கே நம்ம வந்து சேர்ந்துட்டோம். இன்னொரு 2 டேஸ்க்கு அப்புறம் நம்ம மும்பை போக போகிறோம். ஓகே KMF, பார்க்கலாம் விளாக்லேயே. எப்படியோ இறக்கத்தை பார்த்தாச்சுப்பா. போயிட்டுருக்கோம் ஆனால் எல்லாமே எங்கள் ஊர் மாதிரியே இருக்குது, நீலகிரி மாதிரியே தான் இருக்குது. இந்த ஹில்ஸு, இறக்கம், அப்புறம் மலைகள், மரங்கள் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் நீலகிரி மாதிரியே தான் இருக்குது. அதனால் நமக்கு இது வந்து பெரிய டிஃப்ரெண்ட்டாக தெரியலை. இந்த மலைகளும் அந்த ஹில்ஸ் எல்லாமே வந்து நமக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியலை. ரோடு காட்டுறோம். Hi brothers. ஓ, ஆனால் ரொம்ப நேரம் ஏத்தமாக தள்ளிக்கிட்டு வந்ததுக்கு சரியான இறக்கம். மெயினாக சைக்கிளுக்கு ஒரு 3 டியூபு, 2 டயரு, அப்புறம் பிரேக்கோட செட்டு எல்லாமே வாங்கணும், வாங்கி வச்சுக்கணும், தேவைப்படும் மாற்றுறதுக்கு. ஏன்னா இந்த மாதிரியே இறக்கமாகவே இருக்கும், ஏத்தமாகவும் இருக்கும். அப் அண்ட் டவுன் தான் மெயினாக இருக்குமாம்மா நார்த் சைட்லலாம். குஜராத் போகும்போது அப் அண்ட் டவுன் இருக்கும். அப்புறம் குஜராத் போயிட்டு அப்புறம் ராஜஸ்தான் தாண்டி, ராஜஸ்தான் வந்து ராஜஸ்தான் தாண்டி கரெக்டாக ஜம்மு இல்லைன்னா ஹரியானா, பஞ்சாப் அதை ஸ்டார்ட் பண்ணும்போதே அப் அண்ட் டவுன் ஆரம்பிச்சிருப்பான். அப்பு தான் மெயினாக இருக்கும், டவுன் கூட கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இது பிரேக் கண்டிப்பாக தேவை. அப்புறம் டியூபு, டயரு, சின்ன சின்ன பிரேக் செட்டு எல்லாமே தேவைப்பா. திடீர்னு உடஞ்சி போச்சு அப்படின்னா எங்கேயுமே கடை இல்லை அப்படின்னா மாற்ற வேண்டியது இருக்கும். கண்டிப்பாக நம்ம மாட்டிடுவோம். அதுவும் இந்த ஆப்போசிட்டில் வர வண்டியெல்லாம் எகத்தாளமாக வருவாங்க. எல்லாம் மகாராஷ்டிரா, குஜராத்து அந்த சைட்லேருந்து தான் வர்றாங்க. அதனாலவே ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குப்பா. வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சுப்பா. கோச்சிக்காங்க, மொபைலோட ஸ்க்ரீன் இது வீடியோ கொஞ்சம் ஷேக் ஆகுது அப்படின்னு சொல்லி நான் வந்து கொஞ்சம் ஸ்பீடில் தான் போயிட்டுருக்கேன். முன்னாடி வண்டி வர கார் ஒன்று வருது. கோவா வந்து ரீச் ஆச்சாச்சுப்பா. சொன்னேன்ல, கோவா வந்து நேற்று ரீச் ஆகிட்டோம். இப்போ வந்து நம்ம வேறு ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோன்னு. அந்த பேர் தெரில, பனாஞ்சி அப்படின்ற இடத்துல இருந்து ஒரு லெஃப்ட் போனோம்னா ஒரு 11 கிலோமீட்ரு சம்திங். அது எந்த ஊர் அப்படின்றத நான் வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். மறந்துட்டேன், ஞாபகம் வந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சா திடீர்னு இப்போ வீடியோ பேசணுன்னு மறந்துட்டேன். அண்ட் வந்து இங்கே வந்து நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. ஆனால் ஒரே ஒரு மிஸ்டேக் தாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் நாத்தங்க. சில இடத்துலலாம் ஸ்மெல்லு இங்கே பாருங்களேன், ரொம்ப பிளாஸ்டிக்கு அதெல்லாம் ரொம்ப கழிவு பொருட்கள். நம்ம வர வழியில் வீடியோ ஏற்றம் வேறையா, சைக்கிள் தள்ளிட்டு வந்ததுனால என்ன எடுக்க முடியலை. சரியான கழிவு பொருட்கள், பிளாஸ்டிக்கு, வேஸ்ட்டு எல்லாத்தையுமே அங்கே தான் கொட்டுறாங்க. அவ்வளோ லாரி லாரியாக வந்து கொட்டிட்டு போகிறாங்க. ஆனால் என்னன்னு தெரிலங்க, லாரி லாரியாக வந்து கொட்டிட்டு போகிறாங்க. அவ்வளோ ஸ்மெல்லு, அவ்வளோ பிளாஸ்டிக்கு. இந்த கோயில் பாருங்க, வேறு லெவலில் இருக்குது. செம்மையாக இருக்குப்பா அந்த கோயில். இன்றைக்கி நம்ம எத்தனை கிலோமீட்டர் ஓட்டணும்னா வெறும் ஒரு 62 கிலோமீட்டர் 63 கிலோமீட்டர் தான் சம்திங் ஓட்டியிருக்கோம். அப்போவே கால்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொட்டாயெல்லாம் வருதுங்க தூக்கம். நேற்றெல்லாம் கொசு கடியில் ஒழுங்காக தூக்கமும் இல்லை. சரி இன்றைக்கி போய் நம்ம செம்ம தூக்கம் தூங்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். செயினோட சவுண்டுங்க, கியர் மாற்றினேன், செயின் கொஞ்சம் சின்ன கம்ப்ளைண்ட்னு சொன்னேன்ல, சவுண்டு தான்.
இது ஃபுல் அண்ட் ஃபுல் இறக்கமாக இருந்தால் சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம கடல் எண்டுக்கு போகுது, கரை வரைக்கும் போகுது. இந்த தனுஷ்கோடியில் எப்படி அந்த எண்டு வரும் ரோடு இருக்குமோ அதே மாதிரி இது எண்டு வரைக்கும் ரோடு இருக்குது. இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் சம்திங் தான் இருக்கும். நம்ம எண்டுக்கு போக போகிறதில்ல, அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து நிற்க போகிறோம். இன்னுமே நல்லா இருக்குது. கோவா அப்படின்றது நான் வேறு மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணி வந்தேன். பட் அந்தளவுக்கு இல்லை. பட் வந்து பீச்சு, அந்த சரக்கு பார்ட்டி அந்த மாதிரி தான் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். மற்ற மாதிரி சிட்டி, கிராமம் சைடு, வில்லேஜ் அதெல்லாம் எதுவுமே அவ்வளோ உஷார் இல்லைப்பா. அவ்வளோ நான் ஒர்த்து இல்லை. ஆனால் ஓரளவுக்கு வந்த பீச் எல்லாமே பரவாயில்ல, சூப்பராக இருந்துச்சு. இப்போ தான் சொல்லிக்கிட்டு வந்தேன், இறக்கமாக இருந்தால் சூப்பராக இருக்கும், டவுனாக இருந்தால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு. இப்போ அப்பு வந்துருச்சு, ஏற்றம் வந்துருச்சு. இன்னைக்கு கால்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சுப்பா ஏற்றத்தில் ஏற்றி ஏற்றி. இங்கே பாருங்கள், இப்போ தான் சொன்னேன்ல பிளாஸ்டிக் அவ்வளோ இருக்குது. இதான் மேல் சைடெல்லாம் கொட்டி அப்படி வச்சுருக்காங்க போல. அதான் கீழே வந்து இங்கே பாருங்கள், இந்த பிளாஸ்டிக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன ஆகும் அப்படின்றது எதுவுமே தெரியலப்பா. இதெல்லாம் மக்குமா மக்காதா? மக்காதுன்னு தெரியும் எல்லாத்துக்குமே. இருந்தாலும் அதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, டெய்லி அன்றாடம் யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் அப்படின்றாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்றது தெரியலப்பா. ஆனால் பில்டிங் பில்டிங்காக கட்டிலாம் வச்சுருக்காங்க.
KMF நம்ம கோவா வந்து ரீச் ஆகிட்டோம். சரி, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாமே அப்படின்னு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். ஓகே KMF, நம்ம நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம், நாளைக்கு விலாகில். இன்னையோட நம்ம கோவா விலாக் இதோட முடியுது. இதுக்கப்புறம் நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு கண்டிப்பாக நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம். கோவா வந்தோடனே மூஞ்செல்லாம் கொப்பளம் போட ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், மூஞ்செல்லாம் அங்கங்கே கொப்பளம், கையெல்லாம் பார்த்தீங்கனாலே ஒரு மாதிரி கொப்பளம். பாருங்கள், இந்த கையை பாருங்கள், ஒரு மாதிரி இருக்குது. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம ரைடை முடிக்கக்கூடாது. அண்ட் எனக்கு சப்போர்ட் பண்ணுற அன்பு உறவுகள் எல்லாத்துக்கும் நன்றி. ஓகே KMF, video பார்த்துட்டு போகும்போது I love KMF அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இப்போ எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே KMF, பாய். கோவா வந்து சேர்ந்துட்டோம். நாளைக்கு விலாகில் நம்ம அடுத்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஓகே, எனக்கு சப்போர்ட் பண்ணுற அன்பு உறவுகள் எல்லாருக்குமே நன்றி. பாய்.